வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க எல்லாருக்குமே மாரியம்மன்னா ஒரு தனி பக்தி தான். இந்த மாரியம்மன் அவதாரங்களிலேயே மிகவும் விசேஷமா கருதப்படுற அவதாரம்னா அது பண்ணாரி மாரியம்மன் அவதாரம் தான். தமிழ்நாட்டுல பண்ணாரி மாரியம்மனுக்கு கோயில் எங்க இருக்குன்னு தெரியுமா? அதை பத்தி பார்க்கலாம். பண்ணாரி மாரியம்மன் கோயில் தமிழ்நாட்டுல சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதியில தான் இருக்கு. இந்த காட்டுல கோயில் இருக்கிற இடமே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இந்த கோயிலுக்கு கோடிக்கணக்கான பக்தர்களும் வந்து செல்கின்றனர். ஒரு காலத்துல சலவை தொழில் செய்யற தம்பதி வாழ்ந்து வந்திருக்காங்க. சலவை செய்யற அந்த பெண் நிறைமாத கர்ப்பிணி. ஒரு நாள் அவங்க ஆற்றங்கரைக்கு துணி துவைக்கிறதுக்காக வந்தபோது கடுமையான மழை பெஞ்சிருக்கு. அப்போ அந்த பெண்ணுக்கு பிரசவ வலியும் ஏற்பட்டிருக்கு. அந்த கணவரோ சலவை செய்ய எடுத்து வந்த சேலைகளை எல்லாம் நான்கு நான்கு பக்கமும் கட்டி தானே பிரசவமும் பார்த்துள்ளார். அதுல ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்ததாம். அவர் ஒரு குழந்தைய தூக்கிக்கிட்டு மற்றொரு குழந்தைய தூக்கும் போது தூக்கவே முடியலையாம். கணவன் மனைவி ரெண்டு பேருமா சேர்ந்து தூக்கிய போதும் தூக்க முடியலையாம். பிறகு அவர்கள் அந்த குழந்தையை பக்கத்தில் இருந்த தாழியில் வச்சுட்டு ஊர் தலைவரிடம் போய் முறையிட்டு இருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து தூக்கிய போதும் தூக்க முடியவில்லையாம். குழந்தை இருந்த தாழியை கடப்பாறையால நகர்த்த முயன்ற போது குழந்தையின் மார்பில கடப்பாறை பட்டு ரத்தம் வந்ததாம். இப்போதும் அந்த காயம் அந்த அம்மனின் வலது பக்கத்துல இருக்குதாம். தூக்கவே முடியாத அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்களாம். காலையில வந்து பார்த்தபோது குழந்தை வடிவாகவே அம்மன் எழுந்தருளிருந்தாங்களாம். அம்மனே கனவில் வந்து தனக்கு திருவிழாவும் நடத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு வரலாறு கூறுகிறது. அப்போ அந்த சலவை தொழிலாளி தனது வறுமையின் காரணமா பச்சை மாவுக்கு பதிலா புளியங்கொட்டையை இடித்து மாவாக்கி எடுத்து சென்றார்களாம். அந்த புளியங்கொட்டை மாவுக்காக அம்மன் வடக்கு பக்கத்திலிருந்து தெற்கு பக்கமா திரும்பி காட்சியளித்தாராம். இப்போதும் அம்மனின் அமைப்பு அப்படியே உள்ளதாம். இப்படி இந்த பண்ணாரி மாரியம்மனை பற்றி ஒரு வரலாறு இருக்கு. இந்த பண்ணாரி மாரியம்மன் கோயில் ஈரோடு மாவட்டத்துல சத்தியமங்கலத்துல தான் இருக்கு. இந்த கோயிலிலிருந்து தெற்கே சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்துல தான் பவானி ஆறு ஓடுது. இந்த ஆறுல தான் பவானிசாகர் அணையும் கட்டப்பட்டுள்ளது. பண்ணாரி மாரியம்மன் கோயில் அழகிய கோபுரத்துடனும் அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சோபன மண்டபம் போன்றவற்றுடன் காணப்படுது.
இந்த கோயிலில் உள்ள தூண்கள் அழகான சிற்ப வேலைப்பாட்டுடன் காணப்படுது. கோயிலில் உள்ள இந்த காட்டு பகுதியில சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில ஒரு ஆலமரத்தடியில மாதேஸ்வராமை கோயிலும் தீர்த்த கிணறும் இருக்கு. சுற்றிலும் வனப்பகுதி, அங்கே சுற்றி திரியும் சிறு உயிரினங்கள், அரணாக மலை, அரண்மனை போல கோயில், இப்படி வனமாளும் தேவதையாக பண்ணாரி மாரியம்மன் உள்ளார். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.